நம்ம நேயர்களுக்கு ஏதாவது சொல்லு தம்பி.
எல்லாம் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த பில்டிங்கை போய் பார்க்கலாம். இது பத்தாம் மாதமே ஸ்டார்ட் பண்ணது, நல்ல பெரிய பில்டிங்கு. சரி, நான் இது வீடியோவே போடலை. சரி, பட்டியெல்லாம் வச்சாச்சு, சரி காயட்டும் தேய்க்கலான்னு கொஞ்சம் டைமிங் கொடுத்துச்சு, மழை பெஞ்சிட்டதுனால. அதனால் இன்றைக்கி தான் வந்திருக்குறோம். இதுதான் வீடு, நல்ல பெரிய வீடு, அறுபது சதுரம். ஃப்ரண்டெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கெல்லாம் பட்டி வச்சு டிசைன் பண்ணணும், நாங்கள் தான் டிசைன் ஒர்க்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கார அம்மா போகிறாங்க உள்ளே. இது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் கோபிநாதம்பட்டி கூட்டுரோடு என்கிற ஒரு பெரிய ஊர் தான் அது. பார்த்திங்கன்னா ரோட் பாயிண்ட்லேயே இருக்குது. இந்த ரோட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டு சேலம் நெடுஞ்சாலை ஓரமே இருக்குது. பக்கத்துலேயே பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. இதுதான் அந்த கல்யாண மண்டபம். அங்கிட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த ஏரியா கல்யாண மண்டபமே. இது இந்த பக்கம் இருந்து எடுக்கிறனால தெரியலை. இப்போ இந்த பில்டிங் தான் உள்ளே போக போகிறோம். ஃப்ரண்ட்லாம் நல்லாவே பூசியிருக்கிறாங்க. அதுக்கு டிசைன் ஒர்க் பண்ணணும். இதுதான் பாருங்கள் பில்டிங்கு அகலம், நல்ல பெரிய அகலம் தான் பில்டிங். நல்லா இது உயரம் பில்டிங்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பில்டிங் உள்ளே போய் காமிக்கிறேன். ஆசாரிங்க மரமெல்லாம் துண்டடித்து வச்சுருக்குறாங்க. நிலை போட்டுட்டு மீதி மரங்கள். இதுதான் படிக்கட்டு வழி, மேலே போகிறதுக்கு இதுதான் வழி. கீழேயும் எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு, ஆல்ரெடி பட்டி வச்சு தேய்ச்சிட்டோம். இந்த ஒரு ரூம் மட்டும் மெட்டீரியல் ரூமாக இருந்துச்சு, நிறைய ஜாமான் இருந்துச்சு, மரமெல்லாம். அதெல்லாம் இப்போ தூக்கி போட்டு இன்றைக்கி தான் பட்டி வைக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஒரு ரூம் மட்டும் கம்ப்ளீட்டாக. இப்போ உள்ளே வந்தாச்சு. அதான் போர்ட்டிகோலேருந்து காமிச்சேன் பாருங்கள். இந்த ஒரு ரூம் மட்டும் தான் பெண்டிங்கில் நின்றுச்சு, பட்டி பார்க்காம. அதையும் பார்த்துட்ருக்குறாங்க. இப்போ இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே இவங்க தான் இருக்க போகிறாங்க, வீட்டுக்காரவங்களே. அதுதான் ஐடியா. மேலே மட்டும் இந்த ரெண்டு மாடி மட்டும் வேறு அவங்களுக்கு வாடகைக்கு விட போகிறாங்க. நாலாவதாகவும் ஒரு ரூம் இருக்குது, சிங்கிள் ரூம் ஒன்று இருக்குது. இதை பேலன்ஸ் பட்டி வச்சு வைக்கணும். இது பாருங்கள் ஹாலு, அவங்களே குடியிருக்கிறதுனால நல்லா பெருசாக ஹாலு போட்டு போட்டிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். எல்லாமே தேய்ச்சாச்சு, கம்ப்ளீட்டாக தேய்ச்சி ரெடியாக இருக்குது. இது வந்து டைல்ஸ் ஒட்டுறதுனால வெயிட்டிங். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருந்துச்சு, இந்த மாதிரி கோடு கோடாக இருந்துச்சு. இன்டர்லாக் செவுருனால இதுக்கு ஃபுல்லாக ஜிப்சம் பிளாஸ்டர் அது வாங்கி அந்த கேப்பெல்லாம் அடைச்சிட்டு அதுக்கு மேலே மூணு கோடு பட்டி பார்த்துருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள் செவுரு. அந்த மாதிரி இருந்தது தான் இந்த மாதிரி ஃபுல்லாக பண்ணி எடுத்துருக்குறோம்.
ஹால்லாம் இந்த பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி இப்போ இருந்தது எல்லாத்தையும் மாற்றி இப்படி பண்ணியாச்சு. ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொரு செவுரு வந்து அந்த மாதிரி விட்டுருக்கோம். அது கிரானைட் ஓட்டுறதா பிளானில் இருக்குது. உங்களுக்கு பூஜை ரூம் மாதிரி இது. இந்த இந்த ரூமுக்கு பார்த்திங்கன்னா அந்த பூசாமல் பட்டி பார்க்காம இருக்கிற செவுத்துக்கெல்லாம் கிரானைட் ஓட்டுற மாதிரி இருக்குது. அதனால தான் அதெல்லாம் அப்படியே விட்டுட்டோம். எல்லாமே தேய்ச்சி இதை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ மேலே ரெண்டு மாடி மட்டும்தான் தேய்க்கிற வேலை நடக்குது. இந்த பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி கம்ப்ளீட். ப்ரைமர் ஒர்க் மட்டும்தான் பெண்டிங். மேலே ஃபுல்லாக தேய்க்கணும். ரொம்ப செட் ஆயிடுச்சுன்னு சொல்லி மிஷின் போட்டு தான் தேய்க்கிற பிளானில் இருக்குது. நான் காமிக்கிறேன் அதை மேலே போயிட்டு. இது நல்ல பெரிய கிச்சன். இதெல்லாம் கிரானைட் ஓட்டுற பிளானில் இருக்கிறாங்க அவங்க. பில்டிங் ஃபுல்லாகவே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, இதே மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ முதலாவது மாடிக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து தேய்க்கிறதுக்கு மிஷின் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஷீட்லாம் கட் பண்ணிவிட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்தாச்சு. அண்ணன் வந்து டீப் லைட் ரெடி பண்ணிகிட்ருக்காரு தேய்க்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், தம்பி ரெடி ஆகிட்டுருக்குறான். தம்பி வீடியோ பார்க்குறவங்களுக்கு எதாவது சொல்லிடு.
எல்லாம் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எமர்சிட் கட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு மிஷினுக்கு போகிறதுக்கு. இந்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.